விஷ்ணு பரமாத்மாவின் 10 முக்கிய அவதாரங்கள் தசாவதாரம் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த அவதாரங்கள் உலகத்தை பாதுகாக்கவும் தர்மத்தை நிலைநிறுத்தவும் அசுரர்களை வேட்டையாடவும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. முதலாவதாக மத்ஸ் அவதாரம், மீன் வடிவில் பிரளயத்தில் வேதங்களை பாதுகாத்தது. இரண்டாவதாக கூர்ம அவதாரம், ஆமை வடிவில் மந்திரமலை திருப்தியை சிரமாக வைத்தது. மூன்றாவதாக வராக அவதாரம், பன்றி வடிவில் பூமாதேவியை சிராஷ்யானிடமிருந்து மீட்டது. நான்காவதாக நரசிம்ம அவதாரம், அரை ஆண் அரை சிங்க வடிவில் பக்த பிரகலாதனை கைப்பற்றியது. ஐந்தாவதாக வாமன அவதாரம், பூமியை மீட்டெடுக்க சிறுவனாக வந்து மகாபலியிடம் 3 அடி இடம் கேட்டு வெற்றி கொண்டது. ஆறாவதாக பரசுராம அவதாரம், யாதவக்களை அடக்கிய மனித அவதாரம். ஏழாவதாக ராம அவதாரம், ராமாயண கதையில் நாயகன் தர்மத்தை நிலைநிறுத்த அவதரித்தான். எட்டாவதாக கிருஷ்ண அவதாரம், மகாபாரதம் மற்றும் பகவத்கீதையின் முக்கிய பாத்திரம் மற்றும் கம்சனை அழித்தது. ஒன்பதாவதாக கௌதம புத்தர், ஞானத்தை பரப்ப மற்றும் அகிம்சையின் வாழ்வின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்ட. பத்தாவதாக கல்கி அவதாரம், எதிர்கால அவதாரம், கலியுக முடிவில் தர்மத்தை மீட்டெடுக்க குதிரை மீது வருவார். இந்த அவதாரங்கள் வாழ்வியல் சித்தாந்தங்களையும் தர்மத்தின் பரிணாமங்களையும் எடுத்துரைக்கின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.